ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமக்கெல்லாம் எல்லா காரியங்களும் ஆரம்பிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஆசிரியர் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு நிலையிலும் ஒரு குரு இருந்து கொண்டே இருக்கின்றார். எல்லாவற்றையும் தெரிந்து அறிந்து நாள் நாளையும் தெரிந்து நாளும் தெரிந்தவர். அதாவது கடந்த ஜென்மங்கள், நடக்கின்ற காலம், எதிர்வரும் காலங்கள் மற்றும் கர்ம சுமைகள் இவைகளையெல்லாம் ஒரு சர்க்குருவானவர் கண் இமைக்கும் நேரத்திலே பல நூறு பல ஆயிரம் மனிதர்களின் கதையை கண்டுபிடித்து விடுவார்கள். நமது வாத்தியார் அப்படித்தான். ஒரு பெரிய சத்சங்க அடியார்களுடைய சொற்பொழிவு நடக்கும், எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்துருப்பாங்க. என்ன, ஆனால் வாத்தியார் என்ன சொல்லுவார்னு கேட்டால், உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம், அடியேனுக்கு தெரிந்த பதிலை சொல்லுகிறேன். நன்றாக பார்த்துக்கொள், அடியேனுக்கு தெரிந்த பதிலை சொல்லுகிறேன். ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், உங்களது லௌகீக வாழ்க்கைக்கு தேவையானவை நீங்கள் கேட்க வேண்டுமானால் மூன்று கேள்விகளை கேளுங்கள். வேறு இறை சம்பந்தமான காரியங்களை கேட்கும்போது உங்களுக்கு பத்து கேள்விகள் கேட்க நான் அனுமதி தருகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் இறை காரியங்களிலே கேட்பது போல நாம் என்ன செய்து விடுகிறோம்? நமது சொந்த விருப்பு வெறுப்புகளைத்தான் அங்கே திணிக்கின்றோம். வாத்தியாரே, இந்த கோயிலுக்கு போனேன், இந்த காரியம் பண்ணேன், இந்த எனக்கு இந்த காரியம் கை கூடிச்சு, இல்லைன்னா கை கூடலை, அது எதனால, நான் எப்படி இருக்கணும், அது மாதிரி இது மாதிரி விருப்பங்களை மட்டும் வாத்தியாரிடம் கேட்டவர்கள் பல பேர். அதற்கான வழிமுறைகளை வகுத்தும் கொடுத்து விட்டார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆன்மீக பாதையிலே நீங்கள் பத்து கேள்விகளை கேட்கலாம் என்று சொன்னால் அதற்கு ஞாபகம் வரவில்லையோ, நினைவு எழவில்லையோ, கேட்க மனமில்லையோ, அதில் தடுமாற்றம், அதிலே ரெண்டு மூன்று நான்கு கேள்விகளை மட்டும் கேட்டுவிட்டு அதற்குள் அடக்கி விடுகின்றோம், அடங்கி விடுகின்றோம். வாத்தியார் என்ன சொல்வாரு?
ஒரு எளிமையான ஒரு ஒரு புன்னகை. நம்மளாம் சொல்லுவேன் நக்கலா, இந்த ரெண்டாங்கட்டாம் ஜனங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கே, இதில் கேட்டதுக்கு நம்ம பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். ஆனாலும் அதில் நம்முடைய ஆன்மீகத்தை, நம்முடைய அருள் ஆசிகளையும் அதில் பதித்து வைக்க வேண்டும் என்பதுதான் நமது வாத்தியாருடைய ஒரு உண்மையான விருப்பம். ஏனென்றால் இவருடைய விருப்பத்திற்கு நேர்மாறாக சொன்று சென்றால் சொன்னால் அவர்களுக்கு பிடிக்காது. அதுதான் கலியுக நிலைமை. இப்பொழுது நாம் ஒன்று தெரிந்து கொள்வோம். பாரத யுத்தமானது அநேகமாக முடிவு பெற்றுவிட்டது. கிருஷ்ணருடைய பின்னாடியே ஒருத்த போவான், அது ரெண்டாம் கேட்டான். என்ன, அவன் வந்து எப்ப பார்த்தாலும் அந்த கிருஷ்ணருடைய காலடியிலேயே உட்கார்ந்துருப்பானான். உத்தம் உத்தமன்னு சொல்லுவாங்க, உத்தவன், உத்தவர். கிருஷ்ணர் சொல்றாரு, பாரத யுத்தம்லாம் முடிஞ்சு போச்சு, நீ என்னோடையே இருக்க, நான் உனக்கு ஏதானு செஞ்சுட்டு போகணுமே அப்படின்னு, உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு. இவன் ஒண்ணுமே கேட்கல. இவன் கேட்ட கேள்விகளை கிருஷ்ணரே கிருஷ்ணரே கேட்க வைத்தார். இவனா கேட்கவில்லை, அவனது மனதுக்குள்ளே புகுந்து மன செயலை பெரட்டி போட்டு, கிருஷ்ணா, இந்த பாரத போருக்கு காரணமே ஒரு சூதாட்டம். இந்த சூதாட்டத்திலே என்ன நடந்தது என்று கேட்டால் உனக்கு தெரியும், எனக்கும் உன்னுடன் சேர்ந்ததுனால கொஞ்சம் தெரியும். துரியோதனுக்கு சூது ஆடத் தெரியாது. ஆகையினால் அவன் கெட்டிக்காரத்தனமாக தனது மாமா சகுனியை வைத்து கொண்டான். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லாரும். தனது மாமாவை வைத்து கொண்டு சகுனியை வைத்து கொண்டுதான் சூதாட கூப்பிட்டான். இங்கே பாண்டவர்களிலே பஞ்ச பாண்டவர்களுக்கே தலைமை மூத்தவர் தருமர், அவர்தான் இங்கே தலைவர். அவரை சூதாட வைத்து நாட்டையே இழந்து பலவிதமான கஷ்டங்களை, வேதனைகளை, அவமானங்களை சந்திக்க நேர்ந்தது. அது ஏன்? நீ நினைத்திருந்தால் அதை செய்திருக்கலாமே. ஏன் கிருஷ்ணா இந்த பாரத போரே நீ ஆரம்பத்திலே தடுத்திருக்கலாமே அப்படின்ட்டு அந்த உத்தவன் கேட்கின்றான். அதுக்கு கிருஷ்ண பகவான் சொன்னது, அப்படியா, உனக்கு புரிஞ்ச அளவு கூட எனக்கு புரியலையாப்பா. ஆ, எனக்கு ஒன்றுமே புரியலையே. துரியோதன விஷயம் தெரியாதவன் தனக்கு பதிலாக சகுனியை விட்டுட்டான். தர்மர் என்ன செஞ்சான்? துரியோதனுக்கு ஆடத் தெரியவில்லை, ஆடத் தெரியாது என்று சகுனியை விட்டு விட்டான். தர்மருக்கு அதுவும் தெரியாது, இருந்தாலும் ஆடத் துவங்கி விட்டான். ஆடத் துவங்கும் போது அவன் யாரையாவது இறக்கி விட வேண்டும். தர்மன் நேரடியாக போய் களத்திலே புகுந்து சூதாட்டத்திலே இறங்கிவிட்டான். அதுக்கு நான் என்ன செய்யறது? நீ நினைத்திருந்தால் தர்மனுடைய சூதாட்டத்தை தடுத்திருக்க முடியுமே அப்படின்னா. நான் இன்னும் நினைக்க முடியாதப்பா. தர்மன் என்ன என்னை நீ அதில் பூந்து செய்திருக்கலாமே என்று கேட்கும் பொழுது தர்மன் என்ன செய்தான்? அவனே முடிவெடுத்தான். என்ன முடிவெடுத்தான்? இந்த சூதாட்டத்திற்குள்ளே நாம் ஆடும்போது இது கிருஷ்ண